திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களிலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய மகி கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இந்த வசனம் தேவன் நம்மீது வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதாக இருக்கிறது. தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்தது மாத்திரமல்ல, நம்மை தேவனுடைய பிள்ளைகளாகும்படியாக அவர் முன்குறித்திருக்கிறார். சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இது மகா பெரிய பாக்கியமாக இருக்கிறது. தேவன் மனிதனோடு கூட உறவு கொள்ளும்படியாக விரும்புகிறார், மனிதனோடு தொடர்பு கொள்ளும்படியாக விரும்புகிறார், மனிதனை நேசிக்கிறார். ஆனால் மனிதன் பாவத்தினாலே தேவனை விட்டு தூரமாய் போயிருக்கிற காரணத்தினாலே ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறபடி, பிரியமானவருக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக அவர் நமக்கு தந்தருளின அந்த கிருபையினாலே, கிருபை இரக்கம், அதனாலே நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான ஒரு பெரிதான பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாங்கள் நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஏன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த உலகத்திலே மனிதனாக வெளிப்பட்டு நம்முடைய பாவங்களுக்கு வர வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு மன்னிப்பின் வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த வழியை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வழியின் வழியாக நாம் பிரவேசித்து தேவனிடத்திலே வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இந்த பெரிதான சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இந்த நாளிலும் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பீர்களானால் தேவன் அருளுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமான இந்த பெரிதான சிலாக்கியத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. அவரை விசுவாசிப்பதின் மூலமாக அவர் அவரை அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசித்து அவரை இரட்சகராய் ஆண்டவராய் ஏற்றுக்கொள்வதின் மூலமாக நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகலாம், தேவனுடைய பிள்ளைகளாகலாம். சுவிகார புத்திரராகுவதற்காக நம்மை அவர் முன்குறித்திருக்கிறார் என்று வேதாகமம் சொல்லுகிறது. இந்த பெரிதான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன்.